மீண்டும் மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நாலு வகை குணமும்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைந்து கொள்கின்றார் அன்புக்குரிய தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா எனும் தலைப்பில் எழுதிய என் பாடலை இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா. தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா, தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா, தக்க சமயத்தில் காத்திடும் நல்லாத்தா, தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா. பாலாலே அபிஷேகம் பண்ணிடுவோம், பாலாலே அபிஷேகம் பண்ணிடுவோம், ஓலப்பாங்கோடு பலமேதான் படைத்திடுவாள். தேனாலே அபிஷேகம் செய்திடுவோம், தேனாலே அபிஷேகம் செய்திடுவோம், என்றும் தெவிட்டாத குரல் தன்னை தந்திடுவாள். தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா. மங்களமாய் மஞ்சளை பூசிடுவோம், மங்களமாய் மஞ்சளை பூசிடுவோம், நல் மணமாக மனத்தினை வைத்திடுவாள். குங்குமத்தால் திலகமிட்டு மகிழ்ந்திடுவோம், குங்குமத்தால் திலகமிட்டு மகிழ்ந்திடுவோம், ஒரு குறையில்ல வாழ்வினையே கொடுத்திடுவாள். தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா. பொற்பாதம் பற்றி என்றும் பணிந்திடுவோம், பொற்பாதம் பற்றி என்றும் பணிந்திடுவோம், நன்கு நற்பதமாய் நலமெல்லாம் நல்கிடுவாள். சொற்பதமாய் பாமாலை சூட்டிடுவோம், சொற்பதமாய் பாமாலை சூட்டிடுவோம், என்றும் அற்புதமாய் செப்பனிட்டு நடத்திடுவாள். தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா, தக்க சமயத்தில் காத்திடும் நல்லாத்தா, தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா, தக்கோலம் தனில் வாழும் செல்லாத்தா. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், தக்கோலத்தில் வாழ்கின்ற செல்லாத்தா எல்லோருக்கும் அருளை தாருங்கள் என்று இனிமையாக பாடிச் சென்றார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம், கேட்போர் கேட்கலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்த.